அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மாண்புமிகு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களின் சார்பிலே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு சட்டமன்ற பேரவை விதி 72 கீழே காலையில் சரியாக 8:55க்கு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கோருவது குறித்து ஒரு கடிதம் எங்களுடைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் சார்பிலே மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவரிடத்தில் கடிதம் கொடுக்கப்பட்டது. அது குறித்து இந்த அவையிலே நேரமில்லா நேரத்தில் அதை விவாதிக்க வேண்டும் என்று அவருடைய பேரவைத் தலைவருடைய அறையிலே நாங்கள் வலியுறுத்தினோம். அது குறித்து நான் பரிசீலிக்கிறேன், பார்ப்போம் என்று சொன்னார்கள். ஆகவே சட்டப்பேரவையிலே கேள்வி நேரம் முடிகின்ற வரை நாங்கள் அனைவரும் அமைதியாக உட்கார்ந்திருந்து மாண்புமிகு பேரவைத் தலைவரிடத்திலே பல முறை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேரமில்லா நேரத்திலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை கேள்வி எழுப்புகிற போது பல்வேறு காரணங்களை சொல்லி அவர் தட்டி கழிப்பதிலே தான் அக்கறை செலுத்துகிறாரே தவிர பிரதான எதிர்க்கட்சி விவாதிப்பதற்கு அவர் வாய்ப்பு கொடுக்கப்படுவதில்லை. அதை அங்கே அவையிலே நாங்கள் அனைவரும் எழுந்து நின்று பேரவைத் தலைவருடைய கவனத்திலே பேரவை விதி 72 கீழ் அமைச்சரவையிலே உள்ள அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் அந்த தீர்மானத்தின் மீது விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். குறிப்பாக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru, அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை, கோவை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இல்லங்கள், அலுவலகங்கள் ஆகியவற்றில் 7/4/2025 அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பிந்திய மேல் விசாரணையும் நடத்தி 11/4/2025 அன்று விளக்கமான செய்தி குறிப்பு வெளியிட்டுள்ளது. எனவே இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டுவர கோரப்படுகிறது. அதேபோல மாண்புமிகு வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் திரு கே பொன்முடி அமைச்சராக பதவியேற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை பெண்களுடன் இணைத்து சென்ற வாரம் ஒரு நிகழ்ச்சியிலே அவதூறாக பேசியதால் அமைச்சர் பதவியேற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறி நடந்து கொண்டதால் அவர் மேல் நம்பிக்கை இன்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கு கடிதம் கொடுக்கப்பட்டது. அதேபோல மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji அவர்கள் துறையிலான டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் கடைகள், தனியார் மதுபான ஆலைகள் மத்திய அமலாக்கத்துறை 6/3/2025 அன்று சோதனை நடத்தி சுமார் முதற்கட்டமாக 1000 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கும் கடிதம் கொடுக்கப்பட்டது. மேலே குறிப்பிட்ட இந்த அமைச்சர்களுக்கு எதிராக பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களிலே செய்திகள் வந்துள்ளன. மத்திய அமலாக்கத்துறையும் செய்தி வெளியிட்டுள்ளது. எனவே இந்த அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தீர்மானத்தை விவாதிக்க வேண்டும், அவையில் அனுமதிக்க வேண்டும் என்று நாங்கள் கடிதம் கொடுத்தோம். ஆனால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் வழக்கம் போல அனுமதி மறுத்தார்கள். நாங்கள் அனைவரும் எழுந்து நின்றோம். இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகத்திலேயே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனம்தான். சிறு குழந்தையிலிருந்து வயதானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அம்மா என்று, தாய் என்று அழைக்கக்கூடிய பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம் உள்ள இனம் நம்முடைய தமிழ் இனம். ஆனால் இன்றைக்கு நாகரிகத்தை சிதைக்கின்ற வகையிலே ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர் இன்றைக்கு அவர் பேசியிருக்கிற அந்த பேச்சு என்பது ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கிற தாய்மையை, பெண்களை கொச்சைப்படுத்துகிற அருவருப்பான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏலே இது போன்று இருக்கிறதா என்கிற அச்சப்படுகின்ற வகையிலே அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இன்னும் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்காமல் அவருக்கு ஒத்துதி கொண்டிருக்கிற இந்த முதலமைச்சருடைய நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.